வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. நடிகை கஸ்தூரிக்கு முன்ஜாமீன் தள்ளுபடி ஆயிடுச்சு, எந்த நேரமும் கைது, இதுதான் செய்தி. இதை பெரும்பாலான மக்கள் ஆதரிக்கிறாங்கன்னா பெரும்பாலான மக்கள் ஆதரிப்பாங்க. ஏன்னா அவர்களோட பேச்சோட பேச்சு, அந்த பேச்சில் இருக்கக்கூடிய டோன், அதாவது அவர்கள் ஒன்று நினைக்க போய் நடந்தது ஒன்று. அவங்க திராவிட இயக்கத்தையும் இன்றைக்கி இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு கட்சியையும் தாக்கிறதா நினச்சிட்டு பேசுனாங்க. ஆனால் அதெல்லாம் நீங்கள் அதில் வச்சு அரெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா கூட திமுக அரசின் பழிவாங்கும் நடவடிக்கைன்னு சொல்லிடுவாங்க. ஆனால் ரொம்ப திமுக கிளவராக என்ன பண்ணிட்டாங்க, அமைதியாக விட்டுட்டாங்க. எல்லாரும் திட்ட ஆரம்பித்த உடனே, எல்லா இடத்துலையும் கேஸ் போட ஆரம்பித்த உடனே அதுக்கப்புறம் வகையாக வந்து சிக்கிட்டாங்க. இன்னும் குறிப்பாக நம்ம சொல்கிற மாதிரி மறுபடியும் அந்த பேச்சுக்கு அவர் வந்து மன்னிப்பெல்லாம் கேட்க மாட்டேன், ஏன்னா நான் வந்து அந்த மாதிரி பேசவே இல்லைன்னாரு. தெலுங்கு பேசும் மக்கள் அதிகமாக இருக்க இடத்துல போய் நிற்கிறேன், இந்த மாதிரிலாம் வந்து விதண்டாவாதமாக பேசிகிட்டு இருந்தாங்க. அதற்கு காரணம் மேலிடத்தில் இருக்கக்கூடிய தைரியம். பரமசிவன் கழுத்திலிருந்து பாம்பு கேட்டதுங்கிற கதை தான். இந்த அளவுக்கு கஸ்தூரி பேசுகிறதுக்கு பின்னால் யார் இருக்குங்கிறது தமிழ்நாடு மக்களுக்கு தெரியாதா? அவங்க போய் எந்த கூட்டத்தில் பேசுகிறாங்க? இந்து முன்னணியுடைய பின்புலம் பிராமணர்கள் கூட்டம், இந்து முன்னணியுடைய தலைவர் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பேசினார் பார்த்தீங்களா, அதெல்லாம் உள்ள தூக்கி போட்டாங்க அவரையும். இந்த மாதிரி நீங்கள் கடுமையான நடவடிக்கை எடுத்தால் இவங்கெல்லாம் பேசுவாங்களா? திமுக அரசு உண்மையிலே சூப்பராக தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன்னா இவங்க வந்து தொடர்ந்து ஏங்க ஒரு ஆளுங்கட்சி திமுக இருக்குது, அதனுடைய அவங்க யார் தலைவராக நினைக்கிறாங்களோ அவங்க சிலைகளை உடப்பன்னு ஒருத்தர் சொல்கிறாரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான பேச்சுக்கள். அப்போ என்னென்னா எங்களை என்ன பண்ணிட முடியும், சென்ட்ரலில் நாங்கள் தான் இருக்கோம், அந்த ஒரு தைரியம் தானே. மேலே amitsha modi வந்து இஸ்லாமியர்களை தரக்குறைவாக பேசுகிறாங்க, அதே மாதிரி நீங்கள் பேசுகிறீங்களே அதே டோனில். இவங்க வேற ஒன்று நினச்சி பேசுனாங்க, இந்த அளவுக்கு உங்கள் பிரச்சனையாகும் இவங்க நினைக்கல. சரி, பண்ணதுக்கப்புறம் ஒரே நேரத்தில் அதே நேரத்தில் தெரியாமல் பேசிட்டாங்க, முடிஞ்சு போச்சு, நான் அப்படி பேசவே இல்லை அப்படின்னு கூட சொல்கிறோம். நான் பேசுனது சரிதான் அப்படிங்கிறது வந்து எந்த விதமான மனநிலை? பிராமணர்கள் முதல்ல தமிழர்களா, அது ஒரு பெரிய விஷயம் ஓடிட்டு இருக்குது. நம்ம என்ன கேட்குறோம், பிராமணர்கள் தமிழர்களா, அவர் இவங்க தமிழர், இதெல்லாம் தேவையாங்க? அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு காசு இல்லைங்க, மக்கள் அவ்வளோ கா பாடுபட்டு இருக்காங்க. இதை வச்சு பேசுங்கன்னா நீங்கள் சொல்லி யோசனை பாருங்களேன், திராவிடம் தமிழ் தேசியம் இதெல்லாம் நீங்கள் பேசுனா மக்கள் அதை பார்த்தா ஓட்டு போடுறாங்க. இதை சில பேர் பேசும்போது ஏங்க திமுக அரசு வந்து அந்த காலை உணவு திட்டம் திமுக அரசு நல்லது பண்ணல நம்ம சொல்லவே மாட்டோம், பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்னும் நல்லது பண்ண வேண்டுங்கிறது தான் பெரும்பாலானவர்களின் கோரிக்கை, அதில் மாற்று கருத்தெல்லாம் இல்லை. இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தொடர்ந்து ஒரு விஷயம் தான் சொல்கிறோம், ஸ்டாலினுக்கு இணையான ஒரு தலைவர் தமிழ்நாட்டில் இல்லை. ஏன்னா அவரை எதிர்க்கக்கூடியவங்க யாருமே இல்லை. உடனே நம்ம உடனே வந்து திமுககாரங்க திராவிட ஆட்சி தான் இன்னும் நூறு வருஷம் இருக்கும் அப்படின்னு சொன்னால் அதையும் நம்ம ஏற்றுக்கல. ஒரு எதிர்க்கட்சி ஒன்று வேணும், அதில் கண்டிப்பாக அந்த வெற்றிடத்துக்கு ஆள் வருவாங்க, அதெல்லாம் மாற்று கருத்து இல்லை, அது காலம் முடிவு செய்யும். திமுக அரசுன்னு ஒன்றரை ஒன்றரை வருஷம் இருக்குது செயல்பாடுகள். ஆனால் இந்த கஸ்தூரி விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இவர்கள் ஒரு விஷயத்தை, அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அவங்க திராவிடம், திராவிட இயக்க சிந்தனையாளர்கள், இவர்களை அவமானப்படுத்துவது இவங்க தொடர்ந்து இதை பண்ணிகிட்டு இருக்காங்க. கஸ்தூரியுடைய பழைய பேச்செல்லாம் பார்த்தீங்கன்னா இதை விடலாம் மோசமாக நிறையா பேசியிருக்காருதா சொல்கிறாங்க.
இன்னும் குறிப்பாக சொல்கிறேன்னா, இன்றைக்கி ஒரு இடத்துல பதியப்பட்ட வழக்கில் முன்ஜாமீன் ரத்து. இதே மாதிரி தமிழ்நாடு ஃபுல்லாக பதிச்சிட்டாங்க, இன்னும் பதிய போகிறாங்க. ஏன்னா இப்போ அவங்க வந்து தலைமறைவாக இருக்காங்க. தலைமறைவாக இருக்க இருப்பவர்களுக்கு ஒரு போலீஸ் வந்து சம்மன் கொடுக்கறத நீங்கள் வாங்காமல் போயிட்டீங்க, இப்போ தலைமறைவாக இருக்கீங்க. இதே மாதிரி தலைமறைவாக இருந்தால் ராஜேந்திர பாலாஜி கதி தான். ராஜேந்திர பாலாஜி என்னாச்சு, நீங்கள் உடனே அரெஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா கூட பிரச்சனை இல்லைங்க, டெய்லி டென்ஷன் இது. எனக்கு தெரிஞ்சு அவங்களே வந்து சரண்டர் ஆகிட்டா பிரச்சனை இல்லை. இல்லைன்னா போலீஸ் பிடிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே வர கைது பண்ணணும் இங்கே கைது பண்ணணும்னு சொல்லி கூப்பிட்டு வந்து மக்கள்கிட்ட ஒரு பெரிய அனுதாபம் ஆகாது. ஏன்னா முதல்ல என்ன சொல்லியிருப்பாங்க, ஒரு பெண் என்றும் பாராமல் அவங்களுக்கு இது இதெல்லாம் பண்ணலாமா? ஏன்னா சீமான் கூட சொன்னார், தெரியாமல் பேசிட்டாங்கன்னாரு. தெரியாமல் பேசிட்டு அடிக்கடி உறவு ஒரு நேரம் தெரியாமல் பேசலாம், அடிக்கடி டங் ஸ்லிப் ஆகுது, தெரியாமல் பேசிட்டோம் அப்படிங்கிறது ஏற்புடைய கருத்தா அப்படிங்கிறது நம்ம கேள்விக்குறியாக இருக்குது. ஒரு விஷயந்தான் இன்றைக்கி தமிழ்நாட்டில் அவதூறு பேச்சுக்களை பேசுறது, யார் வந்தாலும் அவங்க பர்சனல் லைஃப்பை பற்றி பேசுறது சரியா? நீங்களே சொல்லுங்களேன், நம்ம கேட்குறோம். இப்போ யாராவது ஒருத்தர் புதுசாக ஒருத்தர் அரசியலுக்கு வந்தால் நம்ம என்ன கேட்குறோம், உதயநிதி அவர்களையோ ஸ்டாலின் அவர்களையோ விஜய் அவர்களையோ இல்லை சீமான் அவர்களையோ அவங்களுடைய அரசியல் வாழ்க்கையை பற்றி நம்ம விமர்சிக்கலாம். தனிப்பட்ட முறையில் அவங்களெல்லாம் விமர்சிக்கிறது வந்து இதெல்லாம் பொதுமக்கள் ஏற்றுக்குவாங்கன்னு நினச்சி இவங்க பேசுகிறாங்களா? நமக்கு புரியல. எல்லா கட்சியும் தான் சேர்ந்து சொல்கிறோம், ஒரு கட்சி ரெண்டு கட்சி இல்லை, எல்லா கட்சியுமே. இப்போ திமுக தலைவர் வந்து அறிவுறுத்தியிருக்காருன்னு சொல்கிறாங்க, அங்கே யாரும் வந்து விஜயை பற்றிலாம் ரொம்ப தப்பாக பேசாதீங்கப்பான்னு, மகிழ்ச்சி. அதே மாதிரி விஜயும் சொல்லிட்டார், யாரும் ரொம்ப தப்பாக பேசாதீங்க, மகிழ்ச்சி. இந்த மாதிரி ஆரோக்கியமான விஷயம் இருக்கும். சில கட்சியில் தலைவரே அந்த மாதிரி பேசுகிறாங்க. அப்படிங்கும்போது தொண்டர்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க? லாரியில் அடித்து செத்து போன்னு ஒருத்தரை சொல்கிறீங்க, அப்போ உங்கள் தொண்டர்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க? டக்குன்னு நேற்று சொல்கிறீங்க, இல்லை அவர் என்ன இருந்தாலும் என் தம்பிங்கிறீங்க. என்னங்க நேற்று தம்பின்னீங்க, திட்டுறீங்க, மறுபடியும் தம்பிங்கிறீங்கன்னா பொதுமக்கள் உங்கள் கட்சியை பற்றி என்ன நினைப்பாங்க? கொஞ்சம் யோசனை பாருங்கள். நம்ம இதே மாதிரி தான் சிஎம் வந்து யார் யோ எவன் யார் யாரோ கட்சி ஆரம்பிக்கிறான்னு சொல்லும்போது, ஏங்க சிஎம் வந்து இந்த மாதிரி பேசியிருக்கக்கூடாது, அவர் வந்து கொஞ்சம் கண்ணியமாகவே பேசியிருக்கலாம். ஏன்னா இதை வந்து பெருமை, இப்போ நீங்கள் விஜய் உங்களுக்கு ஒரு ஆளே இல்லை அப்படிங்கும்போது அவரை பற்றி ஏன் இந்த அளவுக்கு நம்ம பேசணும்? இது சரியாக இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள், இது இப்போ பேசியிருக்கலாமா? ஏன்னா யாரை பற்றினா முதலமைச்சர் எப்பயுமே கரெக்டாக தான் பேசுவார், ஏன் அப்படி அப்படி பேசினார் நமக்கு புரியல. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் கஸ்தூரி அவர்கள் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இனிமேல் இந்த கேஸ் கேஸ் வேகம் எடுக்கும். ஏற்கனவே அந்த மருத்துவர் பாலாஜி வந்து பிரச்சனை ஆயிடுச்சு, எதிர்கட்சியெல்லாம் வந்து சட்டம் ஒழுங்கு சரியில்லை, சட்டம் ஒழுங்கு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இந்த பிரச்சனை இப்போ அதெல்லாம் மறக்கடிக்கப்பட்டு இனிமேல் கஸ்தூரி விவகாரம், கஸ்தூரியை தேடுகிறது போலீஸ், விரைவில் கைதாவார், அவருக்கு அடைக்கலம் கொடுத்தவர் யார், வீட்டில் இருந்து எங்கே எந்த இடத்துக்கு போனார், அங்கேருந்து எப்படி அந்த எந்த அந்த ஊருக்கு தப்பிச்சு போனார், அங்கே எங்கே எந்த வீட்டில் இருந்தார், அந்த வீட்டில் ஏற்கனவே இருந்திருக்காங்களா, அந்த செல்ஃபோனை பயன்படுத்தாமல் வேறு செல்ஃபோன் எப்படி பயன்படுத்தினார், அவருக்கு அந்த சிம் சிம் கார்டு கொடுத்தது யார், அந்த சிம் கார்டை வச்சு யார் யார்ட்டெல்லாம் பேசினார். இப்போ பேசுனவங்களுக்கெல்லாம் பயம் இருக்கும்ல, இப்போ கஸ்தூரி போயிட்டாங்கப்பா, நீங்கள் என்ன இருந்தாலும் வந்து இங்கே இருக்கக்கூடிய bjp ன்னு அப்படியே ஆஃப் ஆகியிருப்பாங்க, பார்த்துருப்பீங்க, அப்படியே அமைதியாக இருப்பாங்க. கொஞ்ச நாளாக தமிழ்நாட்டை நிறைய பேர் இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க, உங்களுக்கு தெரியும். bjp இருக்க bjp தான் பேசுவாங்க இந்த மாதிரிலாம், bjp இருக்கவங்க நிறைய பேசுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு என்ன தெரியும்னா, மேலே modi amitshaவே முஸ்லீம்களை திட்டுறாரு, நம்ம திட்டினா என்னன்னு பேசுகிறாங்க. தமிழக அரசு அவங்களுக்கும் லாடம் கட்டினால் அவங்களும் பேச மாட்டாங்க. ஏன் இந்த வார்த்தையை சொல்கிறோம்னா, இந்த மாதிரி ஆட்களை வந்து நீங்கள் கடுமையாக கண்டிச்சாதான் இந்த மாதிரி அவதூறு பிரச்சாரம், தனிமனித பிரச்சாரம், வெறுப்பு அரசியல் இதெல்லாம் போகணும். தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு இருக்கோம், modi யும் amitsha மட்டும் கண்டிக்கிறோம், இங்கே இருக்கவங்களுக்கு ஒரு கண்டிப்பே இல்லையே. கடந்த காலத்தில் எச் ராஜா பேசின பேச்செல்லாம் அச்சில் ஏற முடியாத வச்ச அவர் கோர்ட்லேருந்து எல்லாத்தையுமே திட்டுவார். அதுக்கப்புறம் ஒரு நடிகர் வந்து bjp இருக்கிற நடிகர், அப்போ அந்த காலத்தில் அவர் யாரும் ஒன்றுமே பண்ண முடியல. ஏன்னா அப்போ இருக்க தலைமைச் செயலாளர் வேண்டிப்பட்டவங்க உண்டா இல்லையா? போலீஸ் பாதுகாப்பு, அவர் வந்து கல்யாணத்துக்கு எல்லாத்துக்கும் போகிறாரு, போலீஸ் பிடிக்க முடியல எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில். இப்போ இவர் வந்து திமுக சொல்கிறார் சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு. உடனே அவங்க சொல்கிறாங்க, யோ இது நம்ம பேர் என்னது, துப்பாக்கி சூடு நடந்தது இல்லை, அது எப்படி நடந்தது, நீங்கள் டிவியில் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன்னு நீங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சாத்தான்குளம் வழக்கு என்னாச்சு, தொடர்ந்து சொல்லிக்கிட்டே போகலாம் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில். அதனால் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும், கஸ்தூரி விஷயத்தை பொறுத்த வரைக்கும் வெகுஜன மக்கள் பாராட்டக்கூடிய விஷயம்தான் நீதிமன்றம் அளித்த தீர்ப்பு. மறுபடியும் சொல்கிறோம், சாமானியனின் கடைசி நம்பிக்கை நீதிமன்றம் தான். இப்படி பத்தாம் பொதுவாக ஒருத்தர் பேசிட்டு அதை நான் அப்படி தான் பேசினேன் நியாயப்படுத்தி கொண்டு தொடர்ந்து இந்த மாதிரியான சமூக செயல்பாட்டாளர்கள்னு ஒரு பேரை வச்சுக்கிட்டு இன்னும் இங்கே இருக்கக்கூடிய திராவிடத்தை பற்றியும் இங்கே இருக்கக்கூடிய மற்ற சமூகத்தினரை பற்றியும் நான் தான் உயர்ந்தவன்னு பேசக்கூடிய பேச்சுக்கு இது ஒரு கட்டணம். ஏன்னா இன்னும் நிறையா ஒரு நடிகரோட பொண்ணு இருக்குது, அதெல்லாம் இந்த மாதிரி தான் பேசிகிட்டு இருக்கோம். இப்போ அதெல்லாம் அடங்கி போயிருப்பாங்கல்ல, ஐயோ தெரியாமல் பேசிட்டோம், இதுக்கு மேலே ஏதாவது பண்ணால் உள்ளே வச்சுருவாங்க. ஏன்னா பத்து நாள் நீதிமன்ற காவல் பதினாலு நாள் வச்சாங்கன்னா இவங்கெல்லாம் தாங்க மாட்டாங்க. ஏன்னா இவர்கள் வந்து க சொகுசாக இருந்தவர்கள், கஷ்டத்தை அனுபவிக்காதவர்கள். இப்படிப்பட்டவர்களை நீங்கள் ஒரு நாள் இது வந்து சிறைவாசம் பக்குவப்படுத்திருந்தா நினைக்கிறேன். ஒரு பயம் இருக்கும்ல, ஐயோ இனிமேல் நம்ம பேச மாட்டோம், முதல்ல இந்து முன்னணி கூட்டத்துக்கு போவாங்களான்னு தெரியல, இனிமேல் இந்த பிராமணர் சங்க கூட்டம் மற்றவங்களாம் தப்பிச்சிட்டாங்க, இந்த அம்மா மாட்டிக்கிச்சு. இது கஸ்தூரி வந்து இனிமேலாவது திருந்தி கொள்ள வேண்டும். ஏன் மறுபடியும் நம்ம சொல்கிறோம், ஏன்னா ஒரு தவறு செய்வதே இயல்பு, இனிமேல் திருந்துவாங்கன்னு நம்ம நினைக்கிறோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.